மண்ணில் பிறந்ததாலோ என்னவோ சீதா தேவின்றவள் பொறுமைன்னு எண்ணி வியந்து வணங்குறோம். ராமர் இருக்கும் இடமே தனக்கு அயோத்தி என வாழ்ந்த தியாக சுடர் தான் சீதாதேவி. சீதான்றவ பரிசுத்தமானவள், துளசி செடி போன்றவள். சீதாதேவி தோன்றிய நாளான பங்குனி நவமி நாளை சீதா ஜெயந்தி என்றும் சீதா தசமி என்றும் கொண்டாடுகிறோம். இந்த வருடம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி பங்குனி தேய்பிறை தசமி நாளில் விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வாழ்விலும் தாழ்விலும் என் கணவரோடு இருப்பேன், அவரின் அத்தனை இன்ப துன்பங்களிலும் பங்கு கொண்டு ஆதரவாக இருப்பேன். கணவனின் நல்வாழ்வுக்காக எப்பொழுதும் ராமரையும் அன்னை சீதாவையும் துதிப்பேன் என்ற நோக்கத்தோடு இந்த சீதாதேவி விரதம் பெண்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. அயோத்தி திரும்பிய அன்னை சீதா இந்த நோன்பை கௌரி மாதாவை எண்ணி கடைபிடித்ததாக வேத நூல்கள் குறிப்பிடுகின்றன. மணமான பெண்கள் கணவரின் ஆரோக்கியத்திற்காகவும் வளமான அமைதியான ஒற்றுமையான வாழ்விற்கும் சீதாதேவியை வேண்டி விரதம் இருப்பார்கள். திருமணம் தடைப்பட்டு தவிக்கும் பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் ராமபிரானை போல சகல கல்யாண குணங்களும் நிறைந்த கணவன் கிடைப்பான் என்பது நம்பிக்கை. விடியற்காலை எழுந்து கௌரி தேவியை நினைத்து குளித்து முடித்து பூஜை அறையை சுத்தம் செய்து ராமர் சீதா இருக்கும் பட்டாபிஷேக படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்கள் சூட்டி ஒரு மணப்பலகை மீது வைக்க வேண்டும். கூடவே அம்பிகை படமும் வைக்கலாம். பின்னர் விளக்கை ஏற்றி சீதா போற்றி மந்திரங்களை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த விரதத்தின் பிரசாதமாக கற்கண்டு, பழம், சர்க்கரை பொங்கல், சுண்டல் ஆகியவற்றை செய்து வழிபடலாம்.